தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? காணொலியை பார்க்குற உங்களுக்கு இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும். இன்னைக்கு நம்ம வலையொலியில் நம்ம பார்க்க போகிறது ஒரு ரெஃப்ரெஷிங் மேங்கோ சம்மர் ட்ரிங்க். நீங்கள் எந்த வகையான மாம்பழத்துலேயும் நீங்கள் செய்யலாம். இன்றைக்கி நான் எடுத்திருக்கிறது அல்போன்சோ வகை மாம்பழம். இந்த மாம்பழத்தை இப்படி கட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் இதுலேருந்து எடுத்துருங்க. இதை நம்ம அரைக்க போகிறோம். நம்ம எப்போவுமே மாம்பழத்தை அப்படியே சாப்பிட்றத விட இந்த மாதிரி ட்ரிங்காக செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுக்கலாம். இது ஒரு வித்தியாசமான சுவையில் இருக்கும். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் எடுத்திருக்கிறது அல்போன்சோ வகை மாம்பழம். இந்த மாம்பழம் ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்குது. பெரும்பாலும் மாம்பழங்களை நம்ம அப்படியே சாப்பிட்றது தான் நல்லது. ஏன்னா அதில் இருக்க அந்த நார்ச்சத்து முழுமையாக நமக்கு கிடைக்கும். ஆனால் சில பல நேரங்களில் இந்த மாதிரி ஒரு ட்ரிங்காகவும் செஞ்சு சாப்பிட்லாம். வாங்க வலையொலிக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இப்போது இந்த ரெண்டு அல்போன்சோ மாம்பழங்களை இந்த ப்ராசஸ் ஃபுட் ப்ராசஸரில் போடுறேன். மாம்பழத்தோட இந்த பல்ப் அப்படியே கிடைச்சிருக்கு நமக்கு. இதை வச்சு தான் நம்ம இப்போது ட்ரிங்க் செய்ய போகிறோம். கிளாஸ், இந்த மாதிரி ஒரு கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதில் நான் முதல்ல ஒரு எலுமிச்சை துண்டு போடுறேன். புதினா இலைகள் அடியில் போடுறேன். சியா சீடு எடுத்துக்கோங்க. இது ஒரு அஞ்சு நிமிடம் ஊற வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஜெல்லி மாதிரி ஆகிடும். இது உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை நீங்கள் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு நாலு ஸ்பூன் சேர்க்குறேன். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா இந்த மாம்பழம், அதையும் சேர்க்குறேன். தேவையான அளவு ஐஸ் கட்டிகள் சேர்த்துக்கோங்க. நான் இதில் எந்த இனிப்பு எதுவுமே சேர்க்கலை, ஏன்னா மாம்பழம் ரொம்ப ரொம்ப இனிப்பாக இருக்குது. இதை நல்லா கலக்கி விடுங்க.
ஏன்னா இந்த மாம்பழத்தை நம்ம எதுவும் வடிகட்டலை, அப்படியே தான் நம்ம பயன்படுத்துகிறோம். பழத்தை எதுவும் வடிகட்டலை, எந்த இனிப்பு பொருளும் சேர்க்கலை. அதனால் பழத்தை அப்படியே சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும். இதுக்கு மேலேயும் கொஞ்சம் சியா விதைகள் போட்டுக்கலாம். நம்மளுடைய மேங்கோ சம்மர் ட்ரிங்க் தயாராகிடுச்சு. இதை செஞ்சு பாருங்க. இந்த சம்மருக்கு, இந்த கோடை காலத்துக்கேற்ற ஒரு ருசியான மாங்காய் மாம்பழத்தில் செய்யக்கூடிய ஒரு பான வகை தான். செஞ்சு பாருங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தா தொடருங்க. இந்த காணொலியை பார்த்ததற்கு மிக்க நன்றி. வணக்கம்.